சிவானந்தா அண்ட் வேதா தியான பீடத்தின் சார்பாக சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நாம் இன்று சிந்திக்கவிருக்கும் தலைப்பு, திரு வள்ளல் பெருமான் அவர்கள் அருட்பெரும் ஜோதியை கடவுள் என்றும் அருட்பெரும் ஜோதியை தெய்வம் என்றும் எதனால் கூறினார் என்ற தலைப்பில் நாம் சற்று சிந்திக்கலாம். நமது உடலிலே ஆன்மா எப்படி இருக்கிறது என்றால், எப்படி ஒரு தீபம் எரிகிறதோ, ஒரு ஜோதி எரிகிறதோ, அது போன்றுதான் நமது உடலிலே ஆன்மாவும் எரிந்து கொண்டிருக்கின்றது. அது எங்கே இருக்கிறது என்றால், சுழுமுனை என்று சொல்லக்கூடிய அண்ணாக்கில் அண்ணாக்கில் இருந்து ஒரு ஒன்றரை அங்குலம், ஒன்றரை இன்ச் மேலே இருக்கிறது. அது பிரகாசமாக எரிந்து கொண்டே இருக்கும் பொழுது நமது ஆன்மாவும் பிரகாசமாக இருக்கும், நமது ஆயுளும் நீலாயுளாக இருக்கும். அங்கே அந்த பிரகாசத்தன்மை குறையும் பொழுது நமக்கு ஆயுள் தன்மையும் குறையும். இதன் சாராம்சமே வள்ளல் பெருமான் அருட்பெரும் ஜோதியே ஆண்டவர் என்று கூறியதற்கு காரணம். அந்த ஆன்மா எப்படி இருக்கிறது? ஒரு தீபம் போல் எரிந்து கொண்டே இருக்கிறது. தீபம் எரிவதற்கு என்ன வேண்டும்? எண்ணெய் வேண்டும், திரி வேண்டும். பின்புதான் நாம் பற்ற வைத்தால் அது பற்றி தீபமாக எரிந்து கொண்டிருக்கும். அது போன்றுதான் நமக்கு உடல் இருக்கின்றது. உடலுக்குள்ளே உயிர் இருக்கின்றது. உயிரிலிருந்துதான் ஆன்மா பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது எண்ணெயாக நமது ஜீவ வித்து குழம்பாகிய ஆண்களுக்கு விந்துநாத திரவமும் பெண்களுக்கு நாதமும் இருக்கின்றது. இது எண்ணெயாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. திரியாக செயல்படுவது சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நடுநாடி, மூலாதாரத்திலிருந்து உச்சிக்கு ஒரு நாடி நடுநாடி ஓடும். அது திரியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அங்கே அண்ணாக்கிலே ஒரு ஒன்றரை அங்குலம் மேலே ஆன்மாவாக ஆன்மா தீபமாக ஆன்மா இருக்கின்றது, எரிந்து கொண்டே இருக்கின்றது. அப்பொழுது நம் உடலிலே ஆன்மா நல்ல நிலையில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் எண்ணெய் என்று சொல்லக்கூடிய விந்து, ஆண்களுக்கு விந்துவும் பெண்களுக்கு நாதமும் நல்ல ஸ்திரத்தன்மையோடு இருக்க வேண்டும். அது மட்டும் போதாது, திரி என்று சொல்லக்கூடிய அந்த நடுநாடியும் நல்ல ஸ்திரத்தன்மையோடு இருக்க வேண்டும். இது இரண்டும் சீராக இருந்தால் ஆன்மா அங்கே தீபமாக சீராக பிரகாசமாக எரிந்து கொண்டிருக்கும். சரி, இப்பொழுது ஒருவருக்கு மரண பயம் வருகிறது என்று வைத்துக் கொள்கிறேன். ஏன் அவருக்கு அவருக்கு மரண பயம் வருகிறது என்றால், அங்கே ஆன்மா பிரகாசம் கம்மியாக ஆகும் பொழுது அவருக்கு இயல்பாக அந்த மரண பயம் வந்துவிடும். ஆன்மா பிரகாசமாக அங்கே தீபம் அங்கே பிரகாசமாக எரிய ஆரம்பிக்கும் பொழுது அவருக்கு மரண பயம் வராது. சரி, இந்த மரண பயத்தை நாம் எப்படி போக்கிக் கொள்ளலாம் என்றால், அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று வள்ளல் பெருமான் அருளிய மகாமந்திரத்தை நாம் தொடர்ந்து உச்சரித்துக் கொண்டே இருக்குமானால் அங்கே ஆன்மா பிரகாசமாக எரிய ஆரம்பிக்கும். அப்போ அங்கே பிரகாசமாக ஆன்மா எரிய ஆரம்பித்த பின்பு மரண பயம் நமக்கு தானாக போய்விடும். இதன் காரணமாகவே அருள் பெரும் ஜோதியை ஆண்டவர் என்று திரு வள்ளல் பெருமான் அவர்கள் கூறியிருந்தார்கள். அந்த வகையிலே அண்ணாக்கிற்கு மேலே ஒன்றரை அங்குலம் அளவிலே தீபம் போல் நம் ஆன்மா சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கின்றது. இதை நாம் மேன்மேலும் பிரகாசமாக எரியச் செய்து நாமும் உயர்ந்து மற்றவர்களையும் உயர்த்துவோம் என்று கூறி இந்த சிந்தனையை இதோடு நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. ஆத்மா வணக்கம்.